Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 46:4. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் இம்மட்டும் நம்மை காத்து வழி நடத்தினவர் இனியும் நம்மை காத்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார் என்ற நிச்சயத்தோடு கர்த்தர் மீது முழு விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து ஜீவிக்க இந்த நாளிலே கர்த்தர் விரும்புகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நாம் கடந்து வருகின்ற ஒவ்வொரு பாதைகளிலும் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். நம்மை பாதுகாக்கின்றார், ஏந்துகின்றார், சுமக்கின்றார். அது மட்டுமல்ல, எல்லா தீமைகளினின்றும் நம்மை தப்புவிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சோதனைகள் வாழ்விலே வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருப்பதினாலே நாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களை இனிமேலும் ஏந்துவீர், சுமப்பீர், தப்புவிப்பீர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி கர்த்தாவே. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாங்கள் துவண்டு போய் விடாமல், சோர்ந்து போய் விடாமல் உம்மை சார்ந்து வாழ உம்மிடமிருந்து பலன் பெற்றுக்கொண்டு உமக்காக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள்தம் இருதயத்தினின்று சொல்லுகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் உமக்கு சித்தமான நேரத்திலே ஏன் கொடுத்து ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். அது மட்டுமல்ல, தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலாய் வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.